டேஞ்சரஸான சுச்சுவேஷனில் இன்றைக்கு தேர்தல் நடக்கப் போகிறது. இந்தியாவோட மாநிலங்கள் உரிமைகளை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த அரசாங்கத்திற்கு மாற்றாக ஒரு அரசாங்கம் வர வேண்டும் என்பதற்காக தான் இந்தியா கூட்டணி பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சோசியல் மீடியாவையோ டெலிகாமையோ தடுக்கிறதுக்கு வழி கிடையாது. எல்லாம் மிஸ்இன்ஃபர்மேஷன், ப்ராபகேண்டா தான். டேஞ்சரஸான சுச்சுவேஷனில் இன்றைக்கு தேர்தல் நடக்கப் போகிறது. ஒரு ஃபுல் இன்ஃபர்மேஷனை கொடுக்காம அந்த தேர்தலை நடத்தக்கூடிய அமைப்பான Election Commission வந்து டீஸ்டபிளைஸ்டு பொசிஷனில் இருக்குது. இந்த டேட்டா வேற வரலை. இந்த அப்புறம் வந்து நாங்கள் ஜெயிச்சா கான்ஸ்டிடியூஷனை மாற்ற போகிறோம் என்று சொன்ன ஒரு அபாயகரமான நிலையில் இருக்குது. அதற்கு மேலாக இந்த அரசாங்கம் ஒரு மாநிலங்களுடைய உரிமைகளை மதிக்காத அரசாங்கமாக இருக்கிறது. அவர்களுடைய நிதியில் வந்து சர்சார்ஜ் அண்ட் செஸ் மூலமாகவே எல்லா வரியும் வாங்கி அதை வந்து மாநிலங்களோடு பங்கெடுப்பது கிடையாது, பங்கு கொடுப்பது கிடையாது. அதைத்தான் இங்கே ப்ரொஃபஸரும் சொல்லியிருக்காங்க. இந்தியாவோட மாநிலங்கள் உரிமைகளை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த அரசாங்கத்திற்கு மாற்றாக ஒரு அரசாங்கம் வர வேண்டும் என்பதற்காக தான் இந்தியா கூட்டணி பாடுபட்டு கொண்டிருக்கிறது.
அதே மாதிரி சமூக வலைதளங்களை கூட நீங்க மக்கள் வந்து ஒன்றிய அரசுடைய எந்த திட்டங்களை நீங்க செயல்பட்டு இருக்கீங்க, இந்த திட்டங்கள் எல்லாம் நீங்க செயல்படுறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேம்பெயின் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ஒரு கால் சென்டர்ல வந்து கேட்கறாங்கல்ல, நீங்க உங்களுக்கு லோன் வேணுமான்ற மாதிரி நீங்க ஒன்றிய அரசு திட்டங்களை பயனடைங்களான்னு இது ஒரு கேம்பெயின் உள்ள போயிட்டு இருக்கு.
அதை தடுக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் வழி கிடையாது. இன்றைக்கி சோசியல் மீடியாவையோ டெலிகாமையோ தடுக்கிறதுக்கு வழி கிடையாது. அதெல்லாம் மிஸ்இன்ஃபர்மேஷன், ப்ராபகேண்டா தான். நேரடியாக மத்திய சர்க்காருடைய திட்டம் எது மக்களுக்கு போய் சேர்ந்துருக்குன்றது அவங்க தான் சொல்லணும்.
பிரதமர் நரேந்திர மோடி இன்னும் ஒரு 3 நாட்கள் அகைன் வந்து தமிழ்நாடு பிரச்சாரத்துக்கு வராரு. தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கிறாரு. திமுக காங்கிரஸ் தான் வந்து தமிழ்நாட்டுல ரொம்ப ப்ளேம் பண்ணி பிஎம் பேசிட்டு இருக்காரு. இது இந்த தேர்தலை எப்படி நீங்க
ஏன்னா நாங்கள் தானே இங்கே அரசியல் சக்தியாக இருக்கிறோம், எங்களை தானே ப்ளேம் பண்ண முடியும். டிஎம்டிகே ப்ளேம் பண்ண முடியாதுல்ல, லெட்டர் பேட் கட்சிகளை ப்ளேம் பண்ண முடியாதுல்ல. இங்கே ஆக்டிவாக பொலிட்டிக்கலாக அலைவாக இருக்கிற பார்ட்டியை தான் அவங்களால பண்ண முடியும். அலைவாக இருக்கிற பார்ட்டி, கவர்மெண்ட்டில் இருக்கிற பார்ட்டி டிஎம்கே, அவங்களுக்கு பிரின்சிபல் அலையன்ஸ் பார்ட்னர் காங்கிரஸ், அதனால் பண்ணுவார்.
அரசியல் ரீதியான குற்றச்சாட்டு தானே இருக்கு. வாரிசு அரசியல் அப்படின்றத கடுமையா பேசுறாரு, ஊழல் இருக்கு அப்படின்றத பேசுறாரு.
வாரிசு அரசியலை அவர் பேசும்பொழுது சுஷ்மா ஸ்வராஜ் மகளை மனதில் வைத்துக் கொண்டு பேசியிருப்பார் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு ட்ரைட் ஆர்குமெண்ட். வாரிசு அரசியல், வாரிசு அரசியல் ஒரு ட்ரைட் ஆர்குமெண்ட். அவர்கள் கட்சி கூட்டணி வைத்துக் கொண்டால் அந்த கட்சி வாரிசு அரசியல் இல்லை. இப்போ கர்நாடகாவில் ஜனதா கட்சி, ஜனதா தளோட கூட்டணி வைத்திருக்கிறார். அந்த கட்சியில் யார் இருக்கா? 3-4 தலைமுறையாக ஒரே கட்சியில் பதவியில் ஒரே நேரத்தில் இருக்கிற ஒரே கட்சி இந்தியாவில் அந்த தேவகவுடாவோட ஜனதாதள் கட்சி தான். அந்த கட்சியோட ஒரு கூட்டணி வைத்திருக்கிறார். இப்பொழுது தெலுங்கு தேசத்தோட ஒரு கூட்டணி வச்சிருக்கிறார். தெலுங்கு தேசம் எப்படி வந்துச்சு? மாமனார்கிட்ட இருந்து மாப்பிள்ளை எடுத்துக்கிட்ட கட்சி, அடுத்தது பையனுக்கு போக போகுது. அந்த கட்சி வாரிசு அரசியல் அவருக்கு படலை. அதனால் அவரோட கூட்டணி வைத்துக் கொண்டால் வாரிசு கிடையாது, அவரை எதிர்த்தால் வாரிசு கட்சி, அவரோட கட்சியில் சேர்ந்து விட்டால் வாரிசு என்ற ஒரு இவர் சொல்கிற ஒரு அது ஒரு குற்றச்சாட்டாவே நான் பார்க்கல, நான் பார்க்கவும் கூடாது. அப்படி அது போயிடுது. அவரோட எதிர்த்தா வாரிசு. இதனால் இது வந்து ஒரு ஒரு போரிங் ஆர்குமெண்ட், ஒரு டயர்டு ஆர்குமெண்ட். இது ஒன்றும் ஒரு ஒரிஜினாலிட்டியே கிடையாது இந்த ஆர்குமெண்ட்ல.